தைவான் நாட்டு பெண்ணை தமிழ் முறைப்படி மேளம் கொட்டி தாலி கட்டி கரம் பிடித்து திருமணம் செய்த கோவையை சேர்ந்த பொறியாளர். வெளிநாட்டு பெண்ணை தமிழ் முறைப்படி மேளம் கொட்ட தாலி கட்டி கரம் பிடித்து கோவையை சேர்ந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பொறியாளர் திருமணம் செய்து கொண்டார். கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள சாமிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற வேளாண்மைத்துறை அதிகாரி சுப்பிரமணியம், விஜயலட்சுமி ஆகியோர் மகன் KS Vaishnavaraj. இவர் சிங்கப்பூரில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பொறியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தைவான் நாட்டில் MS படித்து அங்கு வேலை பார்த்து வந்தார். அப்போது அந்நாட்டை சேர்ந்த ஜிம்சி சாங் மிக்கி வாங் தம்பதியரின் மகள் கிளாடியா சாங் தற்போது ஆசிரியராக பணிபுரிகிறார் என்பவருடன் சமூக சேவை செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தபோது பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மலர்ந்தது. இது தொடர்பாக இருவரும் தங்கள் பெற்றோரிடம் விருப்பத்தை தெரிவித்தனர். பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்ய உள்ள நடைமுறைகளை செய்து திருமணம் சில நாட்களுக்கு முன்பு நிச்சயம் செய்யப்பட்டது. திருமணம் சொந்த ஊரில் உறவினர்கள் முன்னிலையில் நடந்தது. மங்கள வாத்தியத்துடன் மணமக்கள் வேட்டி சேலை மாலை அணிந்து வேதம் முழங்க தாலி கயிற்றை மணமகள் கழுத்தில் மணமகன் கட்டினார். தொடர்ந்து மேட்டுப்பாளையம் ரோடு லட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் தைவான் நாட்டிலிருந்து வந்த பெண்ணின் உறவினர்கள், நண்பர்கள் 50க்கும் மேற்பட்டோர் வருகை தந்து வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் இரவு விருந்து தமிழர் உணவு வகைகள் பரிமாறப்பட்டது. இது பற்றி மணமக்கள் கூறும்போது, ஒருவருக்கொருவர் சமூக சேவை பணியில் ஈடுபட்ட போது நடத்தை மற்றும் பழகும் முறை பிடித்து இருந்தால் விரும்பினோம் என்றனர்.
அவங்க தாய் மாமா.
Okay okay okay.
அவரு நீங்க அல்ல எல்லாருமே கொண்டாடுறது. இது கொஞ்சம்.